சித்தி விநாயகமூர்த்திக்கு, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. அத்தி முகத்தோனே, அரணார் திருமகனே, சக்தியின் புத்திரனே, சரிந்த வைரோனே, முக்தி அளிக்கின்ற முருகனுக்கு மூத்தோனே, வித்தை எனக்கருளும் வேலவனுக்கு மேலவனே. அமரும் பதி கேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராஜ குமாரி மகன் சமரம் பொரு தானவ நாசகனே. இந்த பாட்டுல அருணகிரிநாதர் தன்னுடைய அக அகப்பொருள்னு சொல்லுவாங்க. திருப்பு திருப்புகழிலிருந்து தான் அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பெரியவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாறின் ரகசியமான ஒரு முக்கியமான பொருள் இந்த பாடலில் அமைந்திருக்கு. என்னன்னு கேட்டா, வேலா சரணம் சரணம் என என்மேலா இனிமேலாயினும் கடை கண்பார் பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியார்க்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேசித்த ஆண்டவனேன்னு சொல்லுவாங்க. மூணு பேருக்கு முருகப்பெருமான் உபதேசம் பண்ணான். ஆண்டவனை தாக்குறதே கஷ்டம். அந்த பெரிய ஆண்டவன் வந்து மூணு பேருக்கு உபதேசம் பண்ணான்னா அதுல ரிஷி சிரேஷ்டனாகிய முனி சிரேஷ்டனாகிய அகஸ்தியருக்கு, நரசிரேஷ்டனாகிய அருணகிரிநாதருக்கு, தேவசிரேஷ்டனாகிய சிவபெருமானுக்கு, இந்த மூணு பேருக்கும் சிரேஷ்டமா இருக்கிறதுனா முதன்மையா இருக்கிறது. இந்த முதன்மையா இருக்கிறதுல முதற்தன்மை கொடுத்தார் அருணகிரிநாதருக்கு. அப்படி இந்த மூணு பேருக்கும் உபதேசம் பண்ணார் முருகப்பெருமான். அது உபதேசம் பண்ணது உண்மையா பொய்யா, இதுக்கு எங்க சான்று இருக்கு அப்படின்னா அதுக்கு சான்று கொடுத்திருக்கிறார் அருணகிரிநாதர். நிறைய பாடல பின்னாடி சொல்றேன் நான். இந்த அமரும் பதிகேள் அகமாம் எனும் இவ்விமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொரு தானவ நாசகன். இந்த வார்த்தைக்கு வார்த்தை பொருள் என்னன்னு பார்த்தா அமரும் அப்படின்னா உட்காருது, அமருங்க, உட்காருங்க, இருங்க சொல்றது. பதி என்றால் திருப்பதி கோவில், வாழ்கின்ற வீடு பதி, பதி வாழ்கின்ற வீடு திருப்பதி. கேள் செவிமடுப்பாய், சொல்றத காதுல வாங்கிக்கோ. அகம், அகம் என்று அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றோமே, நான் எனது என்கின்ற அகங்காரத்துக்கு அகம் என்று சொல்வார்கள். ஆம், இது உள்ளது. இப்பிரமம், இந்த பிரமை, பிரமையாகிய மாயை, இந்த உலக மாயை வந்து பிரமையா நமக்கு மறைச்சு விடுறது. கெட போய்விட, அழிந்து விட, மெய்ப்பொருள் உண்மை பொருளாகியது. இந்த மெய்ப்பொருள் என்னன்னு கேட்டா அதுதான் பெருத்த வசனம், பிரணவாகாரம், உபதேசித்த மந்திரம். பேசியவா, இந்த மந்திரத்தை சொன்னவனே, உரைத்தவனே, குமரன், இன்றும் இளையோகா இளையோனாக இருக்கக்கூடிய அழகிய முருகா, குமரா, இளையவா, பிள்ளையே, சின்னவனே அப்படின்னா குறை, இளையவன் என்றால் குமரன், இன்றும் குமரனாக இருக்கக்கூடிய பிரம்மச்சாரின்னு சொல்லலாம். கிரிராஜ குமாரி, இமாச்சல புத்திரி, இமவான் மடந்தை, பார்வதி பெற்ற பிள்ளை, இமராஜ குமாரி, கிரிராஜ குமாரி மகன், புத்திரன். சமரம் போர், ஒரு கோபம் எதிர்த்து கொண்டு போர் புரிதல், தானவ அசுரர்கள், நிசாசரர்கள், நாசகனே நிசாசராந்தகன், அசுரர்களை அழிக்கக்கூடியவன் என்கிறத இந்த வார்த்தைக்கு பொருள். இந்த பாடலுக்கு பொருளை பார்க்கலாம். முருகா, நீ அமருவதற்கு பவித்திரமாக என் மனதை முதலில் பக்குவமாக்க வேண்டும். எனக்கு பக்குவமாக வேண்டும் என்றால் உன் உபதேசம் செய்ய வேண்டும். எனக்கு உபதேசம் செய்து மெய்ப்பொருளை உணரச் செய்து எனது ஆணவம் கன்மம் மாயை என்கின்ற நான் எனது, எனது உடம்பு, எனது உடல், எனது உயிர் என்கின்ற இந்த மாயை மயக்கமாகிய இந்த பிரமையை தீர்த்து என் உள்ள குகையில் என்றும் அழகாக, என்றும் இளையோனாக, குமரனாக அமரக்கூடியவனே, இமய மகளாகிய பார்வதி தாய் பெற்றெடுத்த பாலகனே, போர் செய்து அரக்கர்களை நாசம் செய்த குமரக்கடவுளே, என்றென்றும் என் உள்ள குகையிலே வந்து வாழ வேண்டும் என்று கேட்கின்ற அளவிலே இந்த பாடலை பாடியிருக்கிறார். குமரா என்று ஒரு வார்த்தையை உபயோகித்த காரணம், குமரக்கடவுளாகிய குமாரக்கோட்டம் என்கின்ற அந்த காஞ்சியிலே இருக்கக்கூடிய அந்த குமரக்கோட்டம் என்கின்ற முருகனை கூறியிருக்கிறார் என்பது பெரியோர்கள் வார்த்தை. அதை நாம் ஏற்றுக்கணும். அத முருகப்பெருமானை அவன் திருவடியை போற்றுபவர்களுக்கு இதய குகையிலே அந்த இதயத்தை வீடாகி இறைவன் வந்து வாழ்வானா. நித்தம் ஓதுவார்கள் சித்தமே வீடாக நிறுத்தமதாடும் ஆறுமுக வேலே என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பாடுகிறார். அந்த முருகன் எப்பவும் நம் உள்ள குடியிலே இருப்பார். நித்தமுனை ஓதுவார் சித்தமே வீடாக இருந்தார் முருகப்பெருமான் சித்தத்தை வீடாக சொன்னான்னு சொன்னாங்க. சலத்துள் பிடிபட்டு அசட்டு கிரியில் தவிக்கும் எந்த உளத்துள் பிரமத்தை தவிர்ப்பார். அவனர் உரத்து உதிர குளத்தில் குதித்து குளித்து வெற்றி களத்தில் தெரிவிட்டு கதிர் கதிர்வேல் தொட்ட காவலன் சொன்னாங்க. அவனர் உரத்து உதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கிட்டு கதிர்வேல் தொட்ட காவலனேன்னு அருணகிரிநாதர் சொல்வார். இது என்னன்னு கேட்டா தளத்துள் பிடிபட்டு அசட்டு கிரிக்கு தவிக்கும் என் உளத்துள் பிரமத்தை தவிப்பார். உள்ளத்துக்குள்ள பிரம்மத்தை தவிக்கணும். அந்த பிரமைங்கிற பிரமான்னு சொல்லிருக்காரே, இந்த பிரமையை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இதுல அகந்தை, யான் என்னுடையது என்று இந்த அகந்தை இருந்தா அந்த அழுக்கு கதவை மூடி விடுமா இதே கதவை. அந்த அழுக்க தொடச்சி சுத்தமா வச்சா முருகன் அந்த கோவில்ல வந்து உள்ள இருப்பாங்க. அந்த அழுக்கை, அகந்தை அழுக்கை எப்படி அகற்றது? அது யான் தான் எனும் இரண்டும் கெட்டால் அன்றி தோன்றாத சத்தியம். சத்தியன் முருகப்பெருமான். யான் தான் என்ற இரண்டும் கெட்டால் அன்றி தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலம் சூகரமாய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றார் மற்ற தனி வெளிச்சே வந்து சந்திப்பது அப்படிங்கிற முருகன் வந்து சந்திக்க வேண்டுமானா யான் தான் என்று இங்கு அகந்த போகணும். என் மனசுல இருக்கா சுவாமின்னு ஆனந்தமா சொல்லிக்கிட்டா கூட அது ஒரு பெருமிதம். அந்த அகங்காரத்தை சொல்லக்கூடாது. இறைவன் உள்ள இருப்பான்னா அவன் நமக்கு அகந்தையே வரக்கூடாது. எல்லாமே இறைவன் என்கின்றது நமக்கு தெரிய வேண்டும். அவன் உபதேசித்தான் அப்படின்னு சொன்னாக்க என்ன அர்த்தம்? முருகன் வந்து உபதேசத்திற்கு சான்று எங்கே திருப்புகழ்ல இருக்கு. ஏனென்று பாகென்று உவமைக்க ஒண்ணாத தெய்வ வழி கோன் அன்று எனக்கு, என்னைக்கோ ஒரு நாள் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு கண்டிப்பா உபதேசம் பண்ணியிருக்கார் என்பது அகச்சான்றாக இந்த பாட்டிலே புரிகிறது. தேனென்று பாகென்று ஓமிக்கவனாக தெய்வ வள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று ஒன்று, அதை கூறவற்றாவோ வானென்று காலென்று தீ என்று நீரென்று நான் என்று அசிரீர் என்றுன்னு சொன்னார். அப்படின்னா அந்த உபதேசத்தை அவர் பண்ணியிருக்கார் என்பது உண்மையானது.
இங்க விராலிமலையில முருகப்பெருமான் வயலூர்ல இருந்து அருணகிரிநாதரை விராலிமலைக்கு கூப்பிடுறாரு. இந்த மனசை சுத்தம் பண்ற விஷயத்த அங்க எழுதியிருக்காரு. விராலி மாமலையில் நின்று நீ கருதி உற்று வா என அழைத்து என் மனது ஆசை மாசினை அறுத்து ஞானமுதளித்த வாரம் இனி நித்த மறவனே. வாரம் என்றால் அன்பு, வாரம் என்றால் தாமரை. உன்னுடைய வாரமாகிய தாமரை மலர்களாகிய திருவடியை நான் மறக்க மாட்டேன். என் மாசினை அறுத்து, மனது ஆசை மாசினை அறுத்து ஞானமுதளித்த வாரமும் நித்தம் மறவேனேன்னு அருணகிரிநாதர் சொல்றார். மறவேனேன்னா ஏற்கனவே ஆயிருக்கு, அந்த நிகழ்ச்சியை நான் மறக்க மாட்டேன், இதுவும் உண்மை. அப்படின்னா அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் உபதேசித்தது உண்மை. அந்த உபதேசித்த காரணத்தினாலே மனசில் அவர் மனதில் இருந்த அழுக்கை களைந்தது உண்மை, அவன் மனத ஆசையை களைந்தது உண்மை. மாசினை அறுத்து குற்றத்தை அறுத்து ஞான அமுது அளித்தது உண்மை என்பது புலப்படுகிறது. இங்க ஒரு பாட்டுல ரொம்ப அழகா அருணகிரிநாதர் பேசுறார். பக்குவ ஆசார லட்சண சாகாதி பட்சணமா மோன சிவயோக பக்தியில் ஆறாறு தத்துவ மேல்வீடு பட்டு நீர் ஆதார நிலையாக அக்கணமே மாய துர்குணம் வேறாக அப்படியே ஞான உபதேசம் அக்கறை வாய் பேசி சத்குருநாதார் உன் அற்புத சீர்பாத மரபென. இதுலயும் உறுதியா சொல்லியிருக்கார். வாய் பேசி, இந்த பேசிவா சொல்ற வார்த்தை அங்க வருது பாருங்க. அந்த உண்மை வார்த்தையை, பிரணவாகாரத்தை, பெருத்த வசனத்தை முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு உள்ளத்திலே பேசி இருக்கிறார். உக்கிர நீராறு மெய்ப்புலனே நீல நீல ஒற்பர வீலாசி மணனார ஒத்த நிலா வீசி நித்தில நீராவி ஒற்பர ராஜீவ வயலூரா பொக்கமிலா வீர விக்ரம மாவேணி பொற்பிரபை ஆதார ஆதார அவிநாசி பொய்க்கலி போமாறு மெய்க்கருள் சீரான பொக்கொழியூர் மேவு பெருமாளே. இந்த பொய்க்களி போமாறு மெய்க்கு அருள் சீராக அப்படிங்கிற வார்த்தையில் இன்னும் அவர் கண்டிப்பா முருகப்பெருமானுடைய ஆசையை பெற்றிருக்கிறார், அவருடைய அனுகிரகத்தை பெற்றிருக்கிறார். அவருக்கு உபதேசித்தது உண்மை. இங்க ஒரு பெருத்த வசன வகுப்புன்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. அந்த வசன வகுப்பு தான் உண்மையா உபதேசமானது. அந்த உபதேசம் என்னன்னு கேட்டா பிரணவாகாரம் தான் சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணது. அதேதான் அருணகிரிநாதருக்கு உபதேசம் பண்ணார். அதேதான் அருணகிரிநாதருக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். உருக்கு திருவருள் திளைத்து மகிழ் தர உளத்தோடு உரை செயல் ஒழித்து விடுவதும், உளத்தோடு உரை செயல், மனத்துக்குள்ளே இருக்கின்ற செயலை ஒழித்து, உளத்தோடு உரை செயல் ஒழித்து விடுவதும், ஒழிக்கும் ஒளியென வெளிக்கும் வெளியென உயிர்க்கும் உயிரென நிகழ்ச்சி தருவதும், உரத்த தனிமையில் உகைத்து நிசிசரர் ஒழிக்க அமர்வொரு சமர்த்தன் அனிதை உடுத்த புறமகள் மணக்கும் மருமகன் ஒருத்தனருடைய பெருத்த வசனமே என்று சொன்னார்கள். அப்படி பெருத்த வசனமாகிய முருகப்பெருமானுடைய பெருத்த வசனத்தை இங்கு நாம பார்த்தோம். அந்த பெருத்த வசனம் என்னன்னா உண்மை பொருள் என்பது. இப்ப அந்த பாடலை பார்க்கலாம்.
ரகமாமெனும் இட்டி பவம் கெட மெய்ப்பொருள் பேசியவர் ஸ்ரீராஜகுமாரி மகன் தமரம் ஒரு தானவநாசகனே வெற்றிவேல்.
நீலகண்டன் சார்.